வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் வந்து தனி அலையில் ரசமணி பயிற்சி பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் இந்த இனிமேல் வந்து நடத்தலான்னு இருக்கோம். இதில் நம்ம பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பாஷணங்களை எடுத்து அது கட்டுமுறைகள் அதை எப்படி பக்குவப்படுத்துன்ற மாதிரி ஒன்று ஒன்றா தொடர்ந்து பயிற்சி அளிக்கலான்னு இருக்கோம். எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச வந்து நம்ம ஐயாவோட பழைய குறிப்புகளை வந்து ஒன்று ஒன்றா நேரடியாக செயல்முறையாக எல்லாருக்கும் பலன் அடையணும் வெளிப்படுத்தலான்னு இருக்கோம். முதல்ல பார்த்திங்கன்னா ரசமணி பேசிக் எல்லாருக்குமே நம்ம வீடியோலாம் பல தடவை போட்டிருக்கோம். அதுபோல் வந்து நம்ம வந்து லிங்க பாஷணத்தை சுத்தி பண்ணி அது வந்து ரசம் பிரித்து நம்ம துருசை கொண்டு ரச செம்புன்ற முறையில் வந்து கட்டுமுறையை நேரடியாக காட்டலாம்னு இருக்கோம். இதில் பார்த்திங்கனாக்கா முறையாக அந்த ரச செம்பை எடுத்து எந்திரம் மற்ற மருத்துவ ரீதியாக வந்து பயன்படுத்தலாம். இது பார்த்திங்கனாக்கா அணிகலனாக அணிய சொல்ல வந்து கையில் காப்போ மோதிரம் அணிய சொல்ல வந்து ஒரு நல்ல ஒரு வில்பவர் தரணும்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. எல்லாமே அவங்க கையில் வந்து இது அணிகலனாக அணிய சொல்கிறாங்க. சில நூலெல்லாம் பார்த்திங்கனாக்கா யூகமுனி வாதகத்தில் மகாலட்சுமி குடிகொள்வாள் குண்டலமாக கை காப்பும் செய்து போட சொல்ல வந்து காரிய செம்பு ஆய செம்பு இதை பற்றி நிறைய வர்ணிக்கிறார்.
பார்க்குற போகிறது வந்து ரச செம்பு. அதோட நிறம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ரசமணி மூலிமா துருசில் ரசமணி செய்து புடம் போட்டு உருக்கி எடுத்தது ரச செம்பு.
இதை வந்து நம்ம முறையாக நேரடியாக வந்து செய்து காட்டுறோம்.
எல்லா நிறம் பக்காவாக இருக்கும்.
அதில் இருக்க அந்த குறைகள்லாம் நீக்கி இது வந்து அடிப்படை பயிற்சி தான். நம்ம ரசவாதத்துக்கும் அதுக்கும் இல்லை, எளிமையான முறைகளை கொண்டு காட்டலாம். இதை நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதே முறையில் செய்து காட்டுறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அக்ஷயமணி. ஏன்னா இந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா கருக்காது. வெள்ளியை வந்து நம்ம வெட்டையாக்கி நிறைய வீடியோ போட்டிருக்கோம் அக்ஷயமணியை பற்றி. அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக போடுறோம். வெள்ளியை முதல்ல வந்து சுத்தி பண்ணி அதுக்கு நம்ம பாஷணம்லாம் சுத்தி பண்ணி கொடுத்து அதை வெட்டியாக்கி ரசம் பிடிக்க போகிறோம். ஒரு பானைக்குள்ளே ஊற்றி நேரடியாக காட்டி அதை எப்படி அதில் இந்த கசடுகள்லாம் நீக்கி ஒரு முழுமையாக பக்குவப்படுத்த சொல்ல வந்து அது வந்து இது போல் வந்து பிரகாசமாக மாறும். படிப்படியாக சாரணி புடம் போட்டுக்கணும் சொல்ல வந்து மெட்டலாக மாறும். அதை வந்து நம்ம என்ன உலோகங்களோ மோதிரமோ காப்போ இல்லைன்னா தெய்வ சிலைகள் லிங்கமோ அது போல் வந்து உருக்கி ஊற்றுற முறைகளை நம்ம பயிற்சி அளிக்கலாம்னு இருக்கோம். இதை பார்க்குறது எல்லாமே வந்து அக்ஷயமணி முறையில் செய்தது. ஒவ்வொரு வாரமும் வந்து ஒவ்வொரு பாஷாணங்கள் பற்றியும் ஒன்று ஒன்றா வெளிப்படுத்தலாம்னு இருக்கோம். இது வந்து நீங்கள் கலந்துருங்க, முன்பதிவு செய்யணும். முன்கூட்டியே வந்து இப்போ சொன்னீங்கன்னாக்கா உணவு மற்ற ஏற்பாடுகள் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஏன்னா நம்ம அதை இருக்கிறது கிராமன்றதால் வந்து உணவுக்கெல்லாம் சிலது வந்து இங்கே ஹோட்டல்லாம் கிடையாது, முன்கூட்டியே ஏற்பாடு பண்ணணும். அதனால் வந்து முன்கூட்டியே உங்கள் பேர் பதிவு பண்ணுங்கள். நான் வந்து தேதி வந்து விரைவில் அணிவிக்கிறோம். இந்த முறை வந்து பேசிக் முறை தான். ஒவ்வொரு வாரமும் நம்ம பயிற்சி கொடுக்கலான்னு இருக்கோம். இப்போ வந்து இந்த வாரத்தில் வந்து கொட்டக்கரந்த மூலிகைலாம் கிடைக்கும் நம்ம இடத்துல. நேரடியாக மூலிகைகள் சில எல்லாமே எடுத்து வந்து நேரடியாக காட்டலான்னு இருக்கோம். ஒவ்வொரு மூலிகை பலன்பாடு அது மூலிமா நம்ம ரசத்தை சுரு கொடுக்குறது சாரணை. இப்போ ஏற்கனவே வந்து வாலாட்டின் குழின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை பற்றி போட்டிருந்தோம். அந்த மூலிகையை வச்சு கூட ரசத்தை அரைச்சா அது என்ன மயனமாகதான் நேரடியாக காட்டலான்னு இருக்கும். மற்றது வந்து ரச சுத்திகள் இப்போ வெளிவராத நம்ம அனுபவமாக ரசத்தை வந்து எவ்வளோ கசட்டு இருந்தாலும் எப்படி எளிமையாக சுத்தி பண்ணலாம். இது போல் வந்து இது எல்லாமே வந்து நம்ம பாரம்பரியமாக வெளிப்படுத்தாதது, அதை நேரடியாக நம்மளுக்கு வந்து செய்து காட்டுறோம். மற்றது யாருமே அதை வந்து வெளிப்படுத்தலை. முதல் தடவையாக நம்ம வந்து ரசம் அது எந்த ரசமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ மாசாக இருந்தாலும் வந்து அது சுத்தமான ரசமாக நம்ம நேரடியாக வந்து பிரித்து காட்டுறோம்.
கடை ரசத்தையே நம்ம வந்து சுத்தமான 100% பியூர் ரசமாகவும் மாற்றலாம். அதை நம்ம சுத்தி முறைகள், அதை அந்த கழிவுகள்லாம் நீக்கிறது, இதை மேற்கொண்டு சாரணை, ஒவ்வொரு மூலிகைக்கு வந்து புடம் போட்டால் என்ன பலன், இது எல்லாமே வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் வந்து நேரடியாக நம்ம காட்டுறோம். ஒவ்வொரு விஷயம் வந்து நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒரு பூஜை முறைகள் ஒன்று ஒன்று அந்த எந்திரங்களை பற்றி நம்ம போட்டிருந்தேன். எல்லாமே வந்து மக்களுக்கு வெளிப்படுத்தணும். நம்ம எல்லாமே வந்து குருநாதரோட கையேடுகள், அவர் அனுபவ குறிப்புகளை வந்து ஒன்று ஒன்றா வெளிவரும். ஏன்னா அடுத்தது வந்து அதை நிறைய பேர் பயன்படுத்தி நல்ல பலன் அடையணுன்றதால நிறைய ஒன்று ஒன்றா வெளிப்படுத்துகிறோம். இதை வந்து நீங்கள் முன்கூட்டியே பதிவு பண்ணிங்க. என்னோடய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். ஃபோன் பண்ணி தயார் பண்ணிங்க. நான் தேதி வந்து சீக்கிரமாக அறிவிக்கிறேன். அநேகமாக பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு கழிச்சு இல்லை பொங்கலுக்கு முன்னாடியே நான் வந்து தேதி அறிவிப்பேன். எப்படின்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து Baskaran.